150 200 பன்னீர் வாங்கிக்கோங்க. அது ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு தவாவில் வெங்காயம், தக்காளி, ஒரு 4 தக்காளி, 2 வெங்காயம், சீரகம், சோம்பு, பச்சை மிளகாய் இருந்தால் பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அதுக்கப்புறம் பூண்டு, இஞ்சி, தேங்காய் இருந்தாலும் தேங்காய் சேர்த்துக்குங்க. எங்கள் வீட்டில் தேங்காய் இல்லை, அதனால் விட்டுட்டேன். இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்குங்க. சரிங்களா? இந்த அளவுக்கு வரட்டும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தவாவை வச்சு அதில் 2 பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, ஏலக்காய் அதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கிடுங்க. இதுலேயும் பச்சை மிளகா தான் ஒன்று சீவி போடலாம், இல்லைன்னா விட்டுருங்க. அதுக்கப்புறம் தனியாத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், கலருக்காக தான் அது கொஞ்சம் டேஸ்ட்டை கொடுக்கும். பச்சை மிளகாவும் டேஸ்ட்டை கொடுக்கும், அதுக்காக தான் அதை போடுறது. எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பச்சை வாசனை போகும் வரை இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. எப்பொழுதுமே.